இவன் சுத்த பயம் போய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, என்னோட அக்காக்க குழந்தைய வந்து என்னோட வீட்டுக்கு நான் இன்றைக்கி கூட்டிகிட்டு வர போகிறேன். ரொம்ப நாள் ஆசை அந்த குழந்தைய கூட்டிகிட்டு வரணும், Jacky கூட விட்டு வீடியோ எடுக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசை. இன்றைக்கி தான் அதுக்கான கரெக்டான நாள். எனக்கே தெரியாது Jacky வந்து அவனை ஏதாவது பண்ணுமா, பண்ணாது ஒன்றுமே, எப்படி சொல்ல, கொலைக்குமா அப்படின்னு உள்ள டவுட்டெல்லாம் இருக்குது. இந்த வீடியோ அப்லோட் பண்ண 2 வாரத்துக்கு மேலே ஆகன்னு நினைக்கிறேன். நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த ஒரு வீடியோ இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட வந்து டாக்ஸ் பற்றி நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. எனக்கு சுத்தமாக ஐடியாவே கிடையாது. நான் அதனால் ஒரு டாக்டர்கிட்ட போய் பேசி அதை ஒரு வீடியோவாக எடுத்து நான் அடுத்த வாரம் அப்லோட் பண்ணிடுவேன். நீங்கள் டாக்ஸ் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா அந்த வீடியோவை வந்து போய் பாருங்கள். ஒரு பப்பி எடுக்கிறதுலேருந்து ஒரு 4 மாதம் வரைக்கும் நம்ம எப்படி அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் ஒரு வீடியோ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் ஞாயிற்றுக்கிழமை அப்லோட் பண்ணிடுவேன். அதுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த வீடியோ வரப்போகுது. நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு கிடைக்கும். என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கூட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Jacky பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நான் வந்து இன்ஸ்டாவில் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து இன்ஸ்டாவும் ஃபாலோ பண்ணுங்கள். சரி, நம்ம இப்போ வந்து அந்த குட்டி பையனை வந்து கூட்டிகிட்டு வரலாம். Jacky கொஞ்ச நேரமாக என் பக்கத்தில் வந்து இருந்தான். நான் வந்து ஜாக்கியை வீடியோ எடுக்காத உடனே அப்படியே என் கால் பக்கத்தில் வந்து அப்படியே படுத்துட்டான். ஒன்று வீடியோ எடுக்கலாம்னா சரி, தம்பி கூட்டிகிட்டு வரேன். உன்னை விளையாடுக்கு தம்பி. இன்னைக்கு ஒரு 10 நிமிஷம் அவனை வந்து கூட்டிகிட்டு வரேன். வந்ததுக்கு அப்புறமா ஜாக்கியும் அந்த குட்டி பையனோட நேம் வந்து Ryan Arthur. ஜாக்கியும் ரயானும் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். நீ அங்கே அப்படியே இருக்க. Jacky என்னன்னு தெரியல, அங்கே இருந்து எழும்பவே இல்லை. இல்லைன்னா நான் வெளியில் போனேன்னா ஓடி ஓடி வருவான். நான் வரான்.
20 minutes later.
வந்துட்டோம். Jacky பாருங்க, கத்தவே இல்லை சுத்தமாக, பார்த்துட்டே இருக்கான் அப்படி.
Ryan யார் இது? சரி உள்ளே வரலாம். Jacky இந்த நேரம் வேற யாராவது வந்தாங்கன்னா கண்டிப்பாக காலை கடிக்காத. எங்க ஏ Jacky இங்க வா, உள்ள வா. நீ இங்கே துள்ளக்கூடாது, துள்ளக்கூடாது. Jacky இரு நீ. Jacky சிட். இவன் என்ன சுற்றிட்டே இருக்கான் இவன் பின்னாடி. Jacky பாருங்க, சுத்தமாக கத்தவும் இல்லை, ஒன்றுமே பண்ணலை. லைட்டாக துள்ளு துள்ளு நின்னான். அதுக்கப்புறமா அவனுக்கே டயர்டாகிட்டு நினைக்கிறேன். Jacky தம்பி வேணுமா? தம்பி வேணுமா? இவன் சொன்னா கேட்க மாட்டான். இந்தா வேணுமா தம்பி வேணுமா உனக்கு? கடிக்க கூடாது. இவனை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. இவனோட நேம் என்னன்னா Ryan Arthur. நாங்கள் வந்து ரயான் சொல்லி கூப்பிடுவோம். இவனுக்கு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. இவன் பண்ணுற குறும்புதனம், அப்புறமா வந்து இவனை வச்சு எடுக்கிற வீடியோ எல்லாமே வந்து இவனோட யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுறோம். இவன் இனி Jacky கூட வந்து நடிக்க போகிறான். என்ன வீடியோ எடுக்க போகிறான். இவனும் ஜாக்கியும் எடுக்க வீடியோ எல்லாம் வந்து இவனோட யூடியூப் சேனலில் அப்லோட் ஆகும். இவன் இனி Jacky கூட வந்து நிறைய வீடியோ எடுக்க போகிறான். ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். எவ்வளோ தூரம் சக்ஸஸ் ஆகுதுன்னு தெரியலை, ஏன்னா ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கான். அதனால் ரயானும் ஜாக்கியும் எடுக்க வீடியோ வந்து இவனோட ரயான் ஆர்தர்னு சொல்கிற ஒரு யூடியூப் சேனல், அந்த சேனலில் வந்து அப்லோட் ஆகும். டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து லிங்க் கொடுக்கேன், நீங்கள் வந்து வீடியோ பாருங்கள். ஜாக்கியும் ரயானும் உள்ள வீடியோ. டேய், நான் தூங்கிட்டு இருக்க, கஷ்டப்பட்டு பேசிகிட்டு இருக்கேன், எலும்பு நீ. டேய் தூங்கிட்டியா? உனக்கு சேனல் எல்லாருக்கிட்டையும் சப்போர்ட் பண்ண சொல்ல. சப்போர்ட் தூங்குறான்னு நினைக்கிறேன். நல்லா சிரிச்சுட்டே இருப்பான் ஃபுல்லாக. இவனோட சேனலில் இருக்க வீடியோலாம் பாருங்கள், ஃபுல்லாக சிரிச்சுட்டே இருப்பான். ஆனால் இன்னைக்கு என்னன்னு தெரியலை இவன். ஐயோ சப்போர்ட் பண்ண சொல்லு. ஏய் சேனல் எல்லாருக்கிட்டையும் சப்போர்ட் பண்ண சொல்லு. ஐயோ இவன் சப்போர்ட் பண்ண சொல்லு. தலைமுடி கிடச்சுன்னா பிச்சுட்டே இருப்பான். சப்போர்ட் பண்ண சொல்லு, எல்லாருக்கிட்டையும் சொல்லு. அங்கே பாரு கேமரா இருக்கு, கேமரா இருக்கு பாரு. என்ன வா எப்படி வச்சுட்டு இருக்க? எல்லாருக்கிட்டையும் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லு. ஸ்ரீ இங்க வா. Jacky பாருங்க எவ்வளோ பாவம்னு. ஆனால் கண்டிப்பாக வேற நாயெல்லாம் இருந்துன்னா ரொம்ப கத்தி இருக்கும், இல்லைன்னா குழந்தை ஏதாவது பண்ணியிருக்கும். ஜாக்கிக்கு வந்து ஸ்மெல் பண்ணி பார்க்கணும், அவ்வளோதான். ஏன்னா திரும்ப வரும்போது ஜாக்கிக்கு ஸ்மெல் வச்சு தான் கரெக்டாக கண்டுபிடிக்கன்னு நினைக்கிறேன். இவனும் பாருங்க எப்படி பார்த்துட்டு இருக்கான்னு. நீ கையெல்லாம் கொண்டு கொடுத்துடாத, கடிச்சு போடுவான் Jacky. ஐயோ காலாங்கி. இந்த தம்பி தம்பி என்ன என்ன ஐயோ, Mike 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 தொட்டுறாத. Mike mike. நீ இல்லை, நீ ஒன்று பேசாத. இரு Jacky இரு, அப்போ தான் தம்பியை கேட்டு தருவேன். Jacky இரு. மைக் உடஞ்சா உடையலை. Jacky கீழே இரு. Jacky க்கு தெரியும் நல்லவன் யார், கெட்டவன் யார், சின்ன குழந்தை யார், பெரிய ஆள் யார், எல்லாமே கரெக்டாக தெரியும். அதனால தான் Jacky இவனை ஒன்றுமே பண்ணலை. Jacky சில நேரம் இவன் மேலே வா வைக்கான், இருத்தி கடிக்க மாட்டான். சும்மா லைட்டாக வாயை வச்சு இப்படி வச்சுட்டு அப்படி எடுத்துருக்கான். அது ஏன் அப்படி வைக்கானே தெரியலை. ஜூலியன் சொல்கிற அந்த நாய்க்குட்டியை வந்து கொண்டு வரும்போதும் அப்படி தான், இருத்தி கடிக்க மாட்டான், சும்மா வாயை வச்சு லைட்டாக அப்படி வச்சுட்டு அப்படியே எடுத்துருவான். அதே மாதிரி தான் இந்த குழந்தைய வந்து பண்ணுறான். ஆனால் வந்து சின்ன குழந்தானால வந்து நாங்கள் பண்ண விடலை, கையிலே எடுத்து வச்சுட்டு இருக்கோம் சேஃபாக. நம்ம இனி ஜாக்கியும் ரயனையும் வச்சு வீடியோ எடுக்கலாம். இந்த வீடியோலாம் அவனோட யூடியூப் சேனலில் தான் அப்லோட் ஆகும். நம்ம இப்போ பார்க்கலாம் ஜாக்கியும் ரயானும் என்ன பண்ணுறாங்கன்னு. இந்த இடத்துல பெட்ஷீட் மாதிரி ஏதாவது போட்டு தான் வீடியோ எடுக்கணும். கீழே இருத்துனா இவனை சரியாகாது. இந்த இடத்துல வச்சு தான் ரயனையும் ஜாக்கியும் வீடியோ எடுக்கணும். இங்கே ரொம்ப வெயிலாக இருக்குது, அதனால் இங்கே இருக்கலாம். ஜாக்கியை இங்கே இருக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். Jacky ஏன்னு தெரியல, ஃபுல்லாக வீட்டிலே போய் இருந்துகிட்ருக்கான். சரி சரி, ரயான் உள்ளே இருக்கான். ஜாக்கியும் ரயானையும் இந்த இடத்துல வச்சு தான் நம்ம இனி வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்க போகிறோம். பார்க்கலாம் Jacky என்ன பண்ணுறான், ரயான் என்ன பண்ணுறான்னு. சரி, நான் போய் ரயானை கூட்டிகிட்டு வரேன். ரயான் வந்துட்டான். நான் மாடிக்கு மேலே போய் எடுக்கலான்ட்டு இருந்தேன். மேலே என்ன நிறைய இடம் இருக்குது, ஈஸியாக இருக்கும். ஆனால் மேலே ரொம்ப வெயிலாக இருக்குது, அதனால நம்ம இங்கே வச்சு எடுத்துடலாம் இன்றைக்கி வீடியோவை. டேய் கீழே இருப்பியா அவ்வளோங்க நீ? இவன் இருப்பானா இருக்க மாட்டானான்னு தெரியலையே, விழுந்துருவானோ? ஐயோ. ஆ இருக்கான் இருக்கான். ரயானை கீழே இருத்தியாச்சு. இவன் என்ன லோ பண்ணிகிட்டு இருக்கான். டேய் இவன் இதை கலத்தி எடுத்துட்டு இருக்க, இரு. சரி, இவன் சும்மா இருத்துனா ஏதாவது பண்ணிட்டு இருக்கான். படுத்துரு கீழே. என்ன? சரி, இவன் ஜாக்கியை கூப்பிடலாம் என்ன இப்போ இல்லை. இவன் எலும்பு என்ன பண்ற நீ? வா இங்க வா. ஐ சரி, நீ கீழே இரு, உனக்கு அதான் செட் ஆகும். ஆ ஓகே. சரி, ஜாக்கியும் கூப்பிடலாம். Jacky Jacky.
Jacky பாருங்க, அவன் லைட்டாக ஏதோ சவுண்டு போட்டான், உடனே பார்க்க வரான். என்னடா புதுசாக சவுண்டு போடியானேன்னு சொல்லி பார்க்க வரான். Jacky டவுன், Jacky இரு, தம்பிக்கிட்டே இரு, இரு, டவுன் டவுன். பாருங்க எவ்வளோ பாசமாக சொன்னா கேட்குறான்னு. இந்தா, ஆ நீ மூக்கை வச்சு இங்கே வராத. பார்க்கலாம், ரெண்டு பேரையும் தனியாக இருத்துவோம். எழும்பக்கூடாது, தம்பியை பார்த்துக்கோ. ஏய் நீ என்ன பண்ணுற? யோகா பண்ணிட்டு இருக்குதியா? இவன் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு நமக்கே புரியலை. ஏய் அவன் Jacky ஒன்றும் பண்ணாது. அதனால தான் அந்த தைரியத்தில் தான் நான் வந்து Jacky நக்கக்கூடாது, ஏன்னா அதை மட்டும்தான் பார்க்கணும். ஏன்னா சின்ன குழந்தை இல்லை, மற்றபடி பிரச்சனை கிடையாது, எந்த பிரச்சனையும். ரயானா பாருங்க, அவனோட பெருசாக இவ்வளோ வித்தியாசமாக உருவம் இருந்த பிறகு கூட சுத்தமாக பயப்படலை. Jacky யும் தெரியுது இது ஏதோ சின்ன குழந்தை தான், ஒன்றும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நல்லா தெரியுது. என்ன வாட்ச் ஆனுமா? இந்தா இந்தா Jacky. சரி போய் பொம்மை எடுத்துட்டாங்க, ரெண்டு பொம்மை எடுத்துட்டாங்க. ஏய் காலை என்ன பண்ணிட்டு இருக்க? பாருங்க இவன் ரயான் என்ன பண்றான்னு. அவன் ரயான் என்ன பண்ணான்னா கொஞ்ச நேரம் அவனோட காலை பிடிச்சி இழுத்து பார்த்தான். கால் வராத உடனே Jacky யோட காலை. பயம் இருக்கா? ஏய் ஒன்றும் பண்ணாத. Jacky யை பாருங்க, Jacky கடிக்காது. இப்போ பார்த்தீங்கல்ல, இந்த மாதிரி லைட்டாக இப்படி வைக்கும், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் பண்ணாது. அவனுக்கு பயம் இருக்கு, ஃபர்ஸ்ட் ஒன்றும் பண்ணலை. Jacky இனி தொடக்கூடாதுன்னு தெரியுதுல்ல Jacky யை. அவனுக்கு புரிஞ்சு இனி Jacky கிட்ட இருந்தா சரியாகுதுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். வாரியா? வா வா. நான் இனி ரயான் பக்கத்தில் இருக்கலை, இவனை கொஞ்சம் கூட Jacky பக்கத்தில் இருத்திட்டு நான் வந்து இவங்க ரெண்டு பேரையும் தனியாக வீடியோ எடுக்கலாம். இந்த வீடியோலாம் இவனோட யூடியூப் சேனலில் தான் அப்லோட் ஆக போகுது. இந்தா வேறு பொம்மை இருக்க, எடுத்துட்டாங்க.
அவனை ஒன்றும் பண்ணக்கூடாது, நீ இரு ஒழுங்கா இரு. அந்த பொம்மை தாங்க, ஒரு பொம்மை கூட இல்லை. இவன் என்ன காலை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கான். ரயன் பாருங்க அழகா தொடுறான் Jacky எல்லாம். Jacky இல்லை வா, நீ இரு. இல்லை இரு இரு இரு. ஐயோ என்ன இப்படி பார்த்துட்டு இருக்க? லைட்டா பயப்படியா இவன். கால் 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 செருப்பை கடிக்கான். ஏய் கையை கொண்டு வாயில கொடுக்க கூடாது. இவன் சுத்த பயம் பயம் இருக்கா அவனுக்கு? Jacky யை பொறுத்த வரைக்கும் சுத்தமாக பயம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இவனுக்கு. Jacky யை பார்த்து Jacky யை கொண்டு இப்படி கொடுத்தா இந்த மாதிரி கடிப்பான், இவ்வளோதான், வேற ஒன்றுமே பண்ணாது. அதனால யாரும் பயப்பட வேண்டாம். ஏய் வாழை வாழை தாத்து. ஆ ஓகே. ரயன் மேலே Jacky க்கு பாசம் இருக்கான்னு பார்க்கலாம். ஒரு கம்பு எடுத்து வச்சு ரயனை அடிக்கிற மாதிரி பண்ண போகிறேன். Jacky என்ன பண்ணுறான்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்க முறைச்சி பார்க்க இப்போவே. வேண்டாம் வேண்டாம், இவன் பயப்படியா. ஏய் என்ன இப்படி பார்க்க? சவுண்டு கம்மியாக கத்தணும் சரியா? பாருங்க ரயன் மேலே Jacky பாசம் இருக்கு. ரயன் மேலே மட்டும் கிடையாது, எல்லார் மேலேயும் Jacky க்கு ரொம்ப பாசம் உண்டு. இந்த கம்பை கொண்டு அப்படியே போயிரு. போ, ஓடி போ, அவனை அடிக்க மாட்டேன் போ. சரி போதும் போதும், இதோட இந்த வீடியோ முடிக்கலாம். நான் வந்து நாளைக்கும் இதே மாதிரி டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக இவனை வச்சு வீடியோ எடுக்கலான்னு இருக்கேன். இவனோட சேனலில் தான் அந்த வீடியோ எல்லாமே அப்லோட் ஆகும். இவனோட சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லாம் வந்து இவனோட சேனல் லிங்க் வந்து கொடுங்க. என்னோட துணி ஃபுல்லாக ஒரு மாதிரி அழுக்காகிட்டு Jacky க்கு உடம்புல உள்ள முடி ஃபுல்லாக மேலே பட்டுட்டு. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா Jacky யை பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். Jacky வந்து ரொம்ப வீட்டில் வந்து ஃப்ரீயாக விட்டு வளர்க்குறனால Jacky யோ மைண்டு ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கும். ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக எல்லாருக்கிட்டையும் பழகும். ஆனால் எல்லா நாயும் வந்து இந்த மாதிரி இருக்காது. நிறைய நாய்களும் வந்து ஃபுல்லாக கூட்டுக்குள்ளே போட்டு கெட்டி போட்டு இந்த மாதிரி வளர்க்குற நாயெல்லாம் இந்த மாதிரி குழந்தைங்க இல்லை யார் வந்தாலும் ஒன்றில் கடிச்சிரும், இல்லைன்னா ஏதோ ஒன்று நடக்கும். ஆனால் வந்து Jacky வந்து ரொம்ப ஃப்ரீயாக ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக எல்லாருக்கிட்டையும் இருக்கனால Jacky வந்து ஒன்றும் பண்ணாது. Jacky குழந்தைங்களை ஒன்றும் பண்ணாது. இதே நேரம் பெருசாக இல்லை, எப்படி சொல்கிறது, பெரியவங்க யாராவது வந்தாங்கன்னா கண்டிப்பாக உள்ளே வர விடாது, ரொம்ப கத்தம். கடிக்குமான்னு தெரியல. இது வரைக்கும் ஒரு 2 பேரை Jacky கடிச்சிருக்கு. அது வேற ஒரு ரீசனால் வந்து கடிச்சு. ஆனால் Jacky எல்லா வேக்சின் எல்லாமே கரெக்டாக போட்டிருக்கனால பெருசாக பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இதோட முடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். இப்போ வந்து நான் இனி ரயானை வீட்டுக்கு கொண்டு விடணும். ரொம்ப நேரம் ஆச்சு, 1 hour மேலே ஆகிட்டு. ஐயோ ஐயோ, இன்னைக்கு போதும் நினைக்கிறேன் ரயானும் ஜாக்கியும் வீடியோ எடுத்தது. ரயானுக்கு தூக்கம் வருதுன்னு நினைக்கிறேன். இப்போ ரயானை நம்ம கூட்டிகிட்டு போகலாம். Jacky ஜூலியை கூட்டிகிட்டு போகும் பண்ண மாதிரி ஏதாவது பண்ணதான்னு கூட பார்க்கலாம். Jacky, ஆனால் ஜாக்கிக்கு ரொம்ப ஃபீல் ஆகும். Jacky கூட நம்ம ஒரு விஷயத்த வந்து ரொம்ப நேரம் வச்சுட்டு இல்லை ரொம்ப பழகிட்டு ஜாக்கியை விட்டு பிரித்து கூட்டிகிட்டு போனால் ரொம்ப ஃபீல் பண்ணுவான் Jacky. ஆனால் ரயானுக்கு ஃபீல் பண்ணுறானான்னு தெரியலை, பார்க்கலாம்.